மாதத்துக்கு முன்னாடி அம்மா ஊருக்கு போயிட்டு வரும்போது மஞ்சள், மாங்காய் இஞ்சி ரெண்டுமே வந்துட்டு முளைக்காததாக வந்து பார்த்து வாங்கி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நம்ம ரிலேட்டிவ் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க நிறைய விவசாயம் பண்ணுவாங்க. அப்போது எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ரெண்டு மாதம் ஆகிட்டும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு க்ரோத்துமே இல்லை. அவ்வளோதான், இனிமேல் அந்த கிழங்கு மொ முளைக்காது அப்படின்னு நினச்சிட்டு இந்த தடவை நானும் அம்மாவும் சேர்ந்து ஊருக்கு போயிருந்தோம். அப்போது என்ன நாங்கள் சொன்னோம் அப்படின்னா, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் முன்னாடி நீங்கள் கொடுத்தது வந்து வளரல அப்படின்னு சொன்னப்போ அவங்க என்ன சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து முளைச்ச கிழங்காவே இருக்குது, அதே இந்த தடவை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க. அதுதான் இது. இங்கே பாருங்கள், இந்த தடவை வந்துட்டு முளைச்ச கிழங்காவே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து நம்ம கார்டனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா போ போகிறதுக்கு முன்னாடி நட்டு வச்ச எல்லா கிழங்கும் நல்லா சூப்பராக முளைச்சி வர ஆரம்பிச்சிடுச்சு. பார்த்தப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் இந்த முறை ஊர்லேருந்து எட்டு வந்ததும் வந்து நம்ம கார்டனில் நட்டு வைக்க போகிறோம். அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். எல்லாம் மிக்சடாக இருக்குது. அது என்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு நான் இதுதான் காட்ட விருப்பப்படுறேன். இது வந்து கஸ்தூரி மஞ்சள். இது நம்ம கார்டனில் இல்லை, இது வந்து எட்டு வந்திருக்கோம். இது ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது கொஞ்சம் காஞ்சிருக்கு. ஏன்னா வந்து இப்போது கிட்டத்தட்ட பத்து நாள் மேலே ஆயிடுச்சு இல்லையா, அதனால கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குது. பிளான் பண்ணணும். இதுவும் கஸ்தூரி மஞ்சள் தான். அதுக்கப்புறம் இது வந்து கூவக்கிழங்கு. நம்ம சேனல்லே வந்துட்டு இதோட க்ரோத் பற்றி, இது ஹார்வெஸ்ட் பற்றி, இதுலேருந்து வந்து அந்த பவுட்ரு வந்து எடுப்போம், அதை பற்றியெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிட்டு arrowroot க்ரோத் இல்லைனா வந்துட்டு அந்த பவுடர் பண்ணுறது அப்படின்னு போட்டாலே வந்துட்டு எல்லாமே வந்துடும். நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இது இது தெரியாமல் இதில் வந்திருக்கு, இது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது கிடையாது. ஓகே, அடுத்தது பாருங்கள். இதில் வந்துட்டு ரிமைனிங் இருக்கிறதுல இந்த குட்டி குட்டி கிழங்கா இருக்குல்ல, இது வந்து கூர்க்கா, Chinese potato சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தமிழில் வந்து சிறுகிழங்கு. இதை பற்றியும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோவே இதுதான். இங்கே பாருங்கள், இது வந்து சிறுகிழங்கு. இதுவுமே வந்துட்டு ஆல்ரெடி நம்ம கார்டனில் இப்போ இருக்குது. இருந்தாலும் நாங்கள் முளைச்சிருக்கிற கிழங்கை பார்த்தப்போ சரி எப்போனா நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன். இது தவிர்த்து ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்து Chinese potato தான். இதில் எது மாங்காய் இஞ்சி எது வந்து மஞ்சள் அப்படின்றத எப்படி ஐடென்டிஃபை பண்ணோன்னா, இப்படி வந்து நம்ம பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் வந்து மாங்காய் இஞ்சி. இப்போ மஞ்சள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்படி எல்லோயிஷாக இருக்குல்ல, இப்படி தான் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் பார்க்குறதுக்கு பாருங்கள் எல்லாம் காமனாக ஒரே மாதிரி இருக்குது. அவ்வளோதான். இப்போது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கிழங்கெல்லாம் இதுதான். இது தவிர்த்து நிறைய சீட்ஸும் இருக்குது, அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து திருப்பி இப்போ ஒரு த்ரீ டேஸ் லீவாக இருக்குது. திருப்பி மறுபடியும் ஸ்கூல் போக ஆரம்பித்ததுக்கப்புறம் இது எல்லாமே நம்ம கார்டனில் பிளான் பண்ணணும். அதுவும் அம்மா வந்ததுக்கப்புறம் தான். நான் தனியாக பிளான் பண்ண மாட்டேன். அம்மா வந்ததுக்கப்புறம் நானும் அம்மாவும் சேர்ந்து பிளான் பண்ணுவோம்.